أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை 15 வசனங்கள் நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். 16வது வசனம் முதல் 22வது வசனம் வரை உள்ள தர்ஜுமாவை, அர்த்தத்தை நேற்றைய தினம் நாம் பார்த்திருந்தோம். அதில் 16வது வசனம் முதல் அல்லாஹு தாலா பேசக்கூடிய ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் மிக ஆழமானதாகவும் மிக அழகானதாகவும், ஒரு அடியார் யாருக்கு பயப்படுகிறாரோ இல்லையோ இந்த உலகத்தில் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு பயந்துதான் அவர் மொழிய வேண்டிய சொல்லாக இருக்கட்டும், அவர் செய்ய வேண்டிய செயலாக இருக்கட்டும், அனைத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கின்றான். அது அல்லாஹ்விடத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது என்ற அச்சத்தில் அவர் கழிக்க வேண்டும், வேறு வழியே இல்லை என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா மிக ஆழமான சில கருத்துக்களை பேசுகின்றான். அதில் 16வது வசனம் பேசக்கூடிய அந்த முதல் வசனத்திலேயே அல்லாஹு தாலா மூன்று விஷயத்தை பேசுகின்றான். இந்த மூன்று விஷயத்தின் அடிப்படையில் முதலில் மனிதர் என்ன வேண்டும்? முதலாவது விஷயம் அல்லாஹு தாலா பேசுவது வலக்கது ஹலக்னல் இன்சான, மனிதனை திட்டவட்டமாக நாம் தான் படைத்தோம். இதை நீங்கள் முதலில் ஆழமாக எண்ணுங்கள், இதை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். இதை ஏன் அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப சொல்லுகின்றான் என்றால், பொதுவாக மனிதர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள் அல்லாஹ் தான் நம்மை படைத்தான் என்று. ஆனால் அல்லாஹு தாலா சொல்வது அது மாத்திரமல்ல. நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும், நீங்கள் நல்லவராக மாறக்கூடிய சமயத்தில் திடீரென்று உங்களை நீங்களே பெருமை கொள்ள ஆரம்பித்து விடுகிறீர்கள். உங்களுடைய உள்ளங்களில் தவறான எண்ணங்கள் ஊசலாட்டம் ஆரம்பித்து விடுகின்றன. நாம் சிறந்தவர், நாம் சரியானவர், நாம் ஒழுங்கானவர், நாம் பரிசுத்தவாதி, நாம் தீய பண்புகளை செய்வதில்லை என்றெல்லாம் உங்களுக்கு நீங்களே ரேங்குகளையும் மார்க்குகளையும் போட்டு உங்களை நீங்களே தூய அடிப்படையில் எண்ணிக்கொள்ளக்கூடிய இந்த எண்ணம் இருக்கிறது, இது அல்லாஹுக்கு பிடிக்காது. இப்போ இப்படிப்பட்ட எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் வருகிறது என்றால் முதலில் நீங்கள் நினைத்து பாருங்கள், அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், அவன் நாட்டம் இல்லாமல் எதுவும் செய்யவில்லை. நீங்கள் எவ்வளவு ஒழுக்கமானவர்களாக இருந்தாலும் உங்களுடைய ஒழுக்கத்திற்கு காரணம் அல்லாஹ் தான். அல்லாஹினுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் சிறந்தவராக திகழ்கிறீர்கள். அவன்தான் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றான். அவனிடமே நீங்கள் அதற்கு பாதுகாப்பும் தேடுங்கள், உதவியும் தேடுங்கள். உங்களுடைய எண்ணங்களில் இப்படி வரக்கூடிய ஊசலாட்டங்கள் இப்லீஸ் ஏற்படுத்தக்கூடிய எண்ணம்.
ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகின்றான். அதனால தான் அடுத்த வார்த்தையில் அல்லாஹு தஆலா வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, இரண்டாவது விஷயமா அல்லாஹ் அதை கொண்டு வரான். மனிதனை நாம் தான் படைத்தோம், அவனது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களையும் நாம் அறிவோம். ஏன் இதை அல்லாஹ் ரெண்டுத்தையும் கொண்டுட்டு வரான் அப்படின்னா, மனிதன் அல்லாஹ் தான் படைத்தான் என்று நம்பினாலும் சில வேளைகளில் அவன் தன்னை அறியாமலேயே ஒரு நல்லவர் கூட அவரை அவரே பரிசுத்தவாதி, நாமெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கிறோம், நாங்கள் சரியாக தாங்க இருக்கிறோம், நான் பர்ஃபெக்டாக தாங்க இருக்கிறோம், அவர் அவரே நினச்சிக்கிறார். உள்ளத்தில் நினைப்பதை பற்றி பேசுகிறேன், இன்னும் சொல்லுக்கு வரல. நினைச்சதுக்கு பின்னாடி அவர் பேசுறது அடுத்த கட்டத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இவரே நினைச்சுக்கிறார், தன்னைத்தானே நினைத்து கொண்டு அவராகவே அவருடைய மனதில் நாம கரெக்டு, நாம பர்ஃபெக்டு, நாம சரி, நாம ஒழுங்கு என்று அவர் நினைத்து கொள்வதையே அல்லாஹ் தஆலா இங்கு பேசிக் கொண்டிருக்கின்றான். அதே போன்று ஒரு மனிதருடைய உள்ளத்தில் தீய விஷயம் செய்வதற்கான எண்ணம் உள்ளத்திலே வந்தால் அப்போதும் அவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்லீஸ் ஒருவரை தீய செயல் செய்ய வைப்பதற்கான முதல் அடிப்படை அவருடைய உள்ளத்தால் அதை ஆரம்பிப்பான். அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த தீய விஷயத்தை விதைப்பான். இதை நீ செய்தால் யாரும் பார்க்க மாட்டார்கள், இந்த ஒரே ஒரு முறை செய்து கொள், அதுக்கப்புறமா தௌபா செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா அதை சரி பண்ணிக்கலாம், இப்போ ஒரு வாட்டி செஞ்சிரு, இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, சந்தர்ப்பம்ன்றது இப்போ மட்டும்தான் கிடைக்கும் என்று அவனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அவன் முயற்சி செய்து கொண்டே இருப்பான், முயற்சி செய்து கொண்டே இருப்பான். இப்போ இந்த முயற்சி செய்து உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டம் வந்துவிட்டால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இப்லீஸ் மிக நெருக்கமாக நம் அருகில் இருக்கின்றான், மிக நெருக்கமாக நம் அருகில் வந்துவிட்டான் என்ற விஷயத்தை அவர் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்லீஸ் மாத்திரம் உள்ளத்தில் இது போன்ற ஊசலாட்டத்தை ஏற்படுத்த மாட்டான், சில வேளைகளில் மனிதர்களும் வருவார்கள். அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய கடைசி வசனத்துல பேசலாம், மினல் ஜின்னதி வன்னாஸ். உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த தீய சக்திகள் ஜின்களிலும் இருக்கிறார்கள், மனிதர்களும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இப்படி ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. சில வேளைகளில் நான்கு நபர்கள் நின்று பேசிக்கொண்டிருப்பார்கள், நான்கு நபர்கள் நின்று பேசிக்கொண்டிருப்பார்கள். திடீரென்று ஒருவர் வருவார். அவர் பார்ப்பதற்கு வயதான தோற்றத்தில் இருப்பார், பலவீனமானவராக இருப்பார். அவருடைய முகத்தில் மிகப்பெரிய தாடி இருக்கும், அது நரைத்து போயிருக்கும். அவரால் நடக்க முடியாத அளவிற்கு ஒரு கோலை எடுத்து வைத்து ஊன்றிக் கொண்டு வருவார். அவரை பார்ப்பதற்கு அவ்வளவு அழகான தக்குவா நிறைந்த தோற்றமாக இருக்கும். அவ்வளவு கண்ணியமானவராக சங்கையானவராக அந்த நான்கு நபர்களுக்கு மத்தியில் அவர் வருவார், சலாம் சொல்லுவார், பேசுவார்.
ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை பற்றி அவர் அதை அந்த சப்ஜெக்டை கிளப்பி பேசுவார். பேசிவிட்டு அவர் கிளம்பி சென்று விடுவார். அவர் சென்றதற்கு பின்னால் இந்த நான்கு நபர்களும் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்வார்கள். இப்போ வந்தாரே, அவர் பேரை கேட்டியா? இல்லையே, பேரை கேட்கலையே. இப்போ வந்தாரே, அவருடைய ஊர் என்னன்னு அவர் சொன்னாரா? இல்லையே, சொல்லலையே. இப்போ வந்தாரே, இவரை பற்றி ஏதாவது செய்தி தெரியுமா? எதுவும் தெரியாது. அப்புறம் ஏன் அவர் இந்த விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லிட்டு போனார் என்று அவர் சென்றதற்கு பின்னால் இந்த நான்கு நபர்களும் பேசிக் கொள்வார்கள். ஆனால் அவர் யாரென்றே அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் பேசிக்கொண்டிருந்த நல்ல விஷயத்திற்கு இடையில் இப்லீஸ் புகுந்து தீய விஷயத்தை போட்டுவிட்டு சென்று விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் குறிப்பிட்டு காட்டினார்கள். அதே போன்று நீங்கள் தொழுகையில் நிற்கக்கூடிய வரிசையில் கோளாறு இருந்தால், அதில் சரியான வரிசை முறை இல்லாமல் இருந்தால், இடைவெளி இருந்தால், இப்லீஸ் உங்களுடைய சஃப்புகளுக்குள் ஆட்டுக்குட்டி போருவதை போன்று இப்லீஸ் புகுந்து விடுவான். உங்களுடைய தொழுகையில் அவன் சிந்தனையை மாற்றம் செய்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்கிறது. இப்போ அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த இரண்டு செய்திகளும், மனிதனை திட்டவட்டமாக நாம் தான் படைத்தோம், அவனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டத்தையும் நாம் அறிவோம். சில வேளைகளில் ஒரு நல்லவர் அவரை அவரே தூயவர் என்று ஊசலாட்டம் வரக்கூடிய நேரத்தில் அவர் நினைத்து பார்க்க வேண்டும், அல்லாஹ் தான் நம்மை இந்த உலகத்தில் கொண்டு வந்தான், அவன்தான் நம்மை இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தினான், நாம் நல்ல விஷயம் செய்வதற்கும் அவனுடைய பாக்கியம் நாம் பெற்றிருக்கிறோம், அவன் அல்லாத அளவிற்கு அவன் இல்லாமல் நமக்கு எந்த சக்தியும் இல்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் உதவிகள் செய்யப்படும், சில ட்ரஸ்டுகளின் மூலமாகவும் சில மனிதர்களின் மூலமாகவும் உதவி செய்யப்படும். இந்த உதவி செய்யக்கூடிய நேரத்தில் நீங்கள் பாருங்கள், உதவி செய்ததற்கு பின்னால் அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், இந்த இடத்திற்கு நாங்கள் இவ்வளவு கொடுத்திருக்கிறோம், இந்த இடத்திற்கு நாங்கள் இவ்வளவு செய்திருக்கிறோம், அவ்வளவு செய்திருக்கிறோம் என்று பட்டியல் போட்டு மக்கள் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கொடுத்தது ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாளுக்கு அவருக்கு வரும்? இவர்கள் கொடுத்த உணவு ஒரு குடும்பத்திற்கு ஒரு வருஷத்திற்கு எத்தனை நாள் சாப்பிடுவார்? அதிகபட்சமாக ஒரு மாசம் வச்சு சாப்பிடுவாரா? ஒரு 15 நாள் வச்சு சாப்பிடுவாரா? மீதி உள்ள 11 மாதத்திற்கு அல்லாஹ் தானே உணவளிக்கின்றான், அல்லாஹ் தானே உணவளிச்சுக்கிட்டு இருக்கிறான் எல்லாருக்குமே. இப்படிப்பட்ட நிலையில் மனிதர்கள் சில நாட்கள் சில நேரங்கள் மட்டும் உணவு கொடுத்துவிட்டு தாங்கள் கொடுத்ததை, தாங்கள் சதகா செய்ததை, தாங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுத்த விஷயத்தை எல்லாம் இப்லீஸ் இப்படித்தான் வழிகெடுப்பான். நாங்கள் செய்திருக்கிறோம், நாங்கள் பண்ணியிருக்கிறோம் என்று இப்லீஸ் கெடுக்கக்கூடிய. இப்போ மூணாவது விஷயத்தை அல்லாஹ் தஆலா மிக தெளிவா அதனால தான் சொல்றான், இது போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்தால் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், இப்லீஸை நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் மிக நெருக்கமாக நீங்கள் விட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நண்பர்களில் யாரோ ஒருவர் உங்களுடைய உள்ளத்தை கெடுக்கக்கூடிய நபர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறார், அவரை நீங்கள் முதலில் வெளியாக்குங்கள். ஏனென்றால் அல்லாஹ் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்றான், அவனை தாண்டி இப்லீஸை நீங்கள் அண்ட விட்டிருக்கிறீர்கள். வநஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். இது மூணாவது விஷயம். உங்களுடைய பிடரி நரம்பை காட்டிலும், பிடரி நரம்பில் ஓடக்கூடிய இரத்த நாளத்தை காட்டிலும் நாம் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா பேசுறான். எந்த தவறான எண்ணம் உங்களுக்கு வந்தாலும், உங்களை நீங்களே பரிசுத்தவாதிகள் என்று எண்ணிக்கொண்டாலும், ஏதேனும் ஒரு பாவம் செய்வதற்கான எண்ணம் உங்களுக்கு மத்தியில் வந்தாலும், நாம் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறோம். நம்மை உதவிக்கு அழையுங்கள். நான் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறேன், என்ன கூப்பிடுங்க. உதவி செய்வதற்காக, உங்களை இன்னும் மார்க்கத்தின் பக்கம் வலுவாக்குவதற்காக, உங்களை சிறந்த நிலையில் பக்குவப்படுத்துவதற்காக நாம உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறோம். நீங்கள் என்ன விட்டு நீங்க தூரமா போறீங்க, இப்லீஸை நாடி செல்கிறீர்கள், தவறான மனிதர்களை நாடி செல்கிறீர்கள், உங்களுடைய உள்ளங்களில் மென்மேலும் ஊசலாட்டத்தை ஏற்படுத்த.